நாளைக்கு கல்யாண நாளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு எங்க அவசர அவசரமா கூட்டிட்டு போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா மிஸ்டர் ஃப்ராடுடி?
ஃப்ராடுடியா?
ம் ம்
என்ன தாலி கட்டவா கூட்டிட்டு போவோம்? ஆல்ரெடி தாலி கட்டின பீஸ் தானே நீ.
ஓ, இதுவரை ஆசை தாடி மறுபடியும் என்ன நான் கேட்டேன்னு வந்துட்டு.
ஏ இல்லை இல்லை இல்லை, no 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 no. எங்கே கூட்டிட்டு போறேன்? நான் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு சொல்லும்.
சர்ப்ரைஸ் மீனிங் சொல்லு பாப்போம்.
சர்ப்ரைஸ்
சொல்லு.
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ?
சர்ப்ரைஸ்னா சர்ப்ரைஸ் தான், வேற என்ன?
நீ ஒரு ஆளை சர்ப்ரைஸ் பண்ற அப்படின்னா நீ வந்து அவங்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு gift present பண்றதோ இல்லை ஏதாவது பண்றதோ பண்ணணும்.
நான் இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்கே தெரியும், போன பிறந்த நாளைக்கு 10 gift கொடுத்தேன் இவளுக்கு. இவ என்ன சொல்லிட்டா, என்ன எனக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று கூட இல்லையே, 10 உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கேன்னு என்னை என் பக்கம் திருப்பி விட்டுட்டா. ஸோ அதனால சரி நீயே வா, உனக்கு பிடிச்ச மாதிரி gift வாங்கி தரேன்னு சொல்லி இவளையும் கூட்டிகிட்டு போகிறேன். இதில் யாருமே என் மேலே தப்பு சொல்லவே மாட்டாங்கோ.
அப்படி என்ன gift வாங்கி தர போற?
வேற என்ன, நீயே யோசி.
கோல்டு?
என்னடி உன் லெவல் அவ்வளோதானா தங்கம் விற்கிற விலைக்கு? இன்னும் கொஞ்சம் யோசி.
அதுக்கும் மேலையா?
கோல்டு அதுக்கும் மேல கம்மியா பண்ண.
டைமண்ட்?
நல்ல அண்ணன்ட்ட தானே கேட்குற, நிறைய கேளு.
பிளாட்டினம். எனக்கு தெரியும், எனக்கு வந்து அவ்வளோலாம் வேணாம், பிளாட்டினம்லாம் வேணாம் செல்லம்.
இந்த பிஞ்ச செருப்புக்கு பிளாட்டினம் கேட்குது. ஆ இங்கே வாங்க, பழைய துணி 4 ஸ்டூடியோவில் இருக்கும், வாங்கி தரேன்.
இதுக்கு இவ்வளோ அலப்பறையா? நீ உன் சைஸ்ல எடுத்து கொடுத்தேன்னா நான் பாட்டுன்னு போட்டுட்டு போக போறேன். இதுக்கு நீ வா, நான் உனக்கு சர்ப்ரைஸா கூட்டிட்டு போறேன். நீ சாயங்காலம் ரெடியா இரு.
சர்ப்ரைஸா உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்குறதுக்கு பேர் தான் சர்ப்ரைஸ். ஸோ இந்த கல்யாண நாள் தேர்ட் Anniversary.
ட்ரெஸ்ஸோட முடிய போகுது.
ஆமாம், தேர்ட் ஆனிவர்சரிங்கிற ஒரு சிறப்பான கல்யாண நாளை நாங்கள் ட்ரெஸ்ஸோடு முடிக்க ஆரம்பிக்கலான் இருக்கோம்.
அட மலக்குறங்க,
சரி ஓகே, ட்ரெஸ் ஆவது வாங்கி தரேன்.
Welcome to DD atrocities.
DD atrocity, பஞ்சத்தில் வாழும் டிடிகள்.
நீ தான் சொன்னில மாச கடைசியில தோசைலாம் அப்படிதான் வரும். அப்புறம் நான் ஓடுறி, மாச கடைசியில கிஃப்ட்டும் அப்படித்தான் வரும்.
சரி சரி, வேணாம் வேணாம், பரவாயில்ல.
நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
எங்க?
எப்பவும் போல நம்ம வீட்டாண்டே இருக்கிற சிலிகான் சென்ட்ரல் மால் ஸ்டூடியோ போகிறோம்.
ம்
ஒரு சீப்பாக 40 ரூபாய்க்கு 4 டேப்ஸ் பிடிக்கிறோம். சிறப்பாக கல்யாண நாளை முடிக்கிறோம். என்ன சொல்கிற?
ஆமாங்க, முடிச்சிடலாம்.
ரைமிங்காக பேசுவேனே தவிர செலவு பண்ண மாட்டேன்.
செலவு பண்ண வேணாம், செலவு பண்ணாத செலவு, ஏன்னா நம்ம பண்ண முடியாது.
ஏ இப்போதான் நம்ம பெருசாக ஒரு செலவுக்கு வெயிட்டிங்கில் இருக்குடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதுக்காக இப்போ அந்த ஒரு செலவு வந்ததுனால தான், இல்லைன்னா என் செல்லத்தை தங்கம் வைரம் வைடூரியம் நான் வந்து மூடி இருக்க மாட்டேனோ.
அறுத்து தள்ளிட்டாலும்
இப்படி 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 4 கிழிஞ்ச டாப்ஸுக்காக உன்னை அலைய விட்டுருப்பேன். சொல்லு, நீ சொல்லு.
சரிம்மா, விடுமா, செல்ல குட்டி செல்லம்மா.
உன்னோட அந்த ஒளிமயமான எதிர்காலத்தை நான் உனக்கு காட்டல
சரி, ஒளிமயமான எதிர்காலம் காட்டிட்டு என்ன துபாய்க்கு கூட்டிட்டு வந்ததே பெரிய விஷயம்.
காட்டல. ஆமா,
சரி பரவாயில்ல, ட்ரெஸ் அது வாங்கி தரேன் நீ. அதுவே அவனோட எஃபெக்ட்.
ஸோ பாக்கியை போகிற வழியில் பேசுவோம். எப்போவுமே காரில் பேசினா நல்லா இருக்காது. புரியுது புரியுது. எங்கள் வியூஸ் அடி வாங்கும் போதே தெரியுது.
தெரிகிறதா?
அடுப்படியும் காரையும் விட்டு வெளியே வந்தால் தான்டா நாங்கள் உங்கள் வீடியோ பார்ப்போம்.
வேற என்னங்க பண்ண முடியும்?
நீங்கள் ஃபீல் பண்ணுறது உங்கள் குமுறல்கள் எங்களுக்கு கேட்டுருது.
தினமும் வெளியே போகணும்னு ஆசை தான். இவனுக்கு வேலை வந்து ஒரு 5 மணிக்கு முடிஞ்சிடணும்னு ஆசை தான். அப்போ தான் வெளியே போக முடியும்.
ஆமாம்,
வேஸ் நம்ம விளையாடாது பண்ண முடியல.
அவர் தான் போடுறாரு ஒன்று ஒன்றா கேடி. அதிலே தெரியும் உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ அடி வாங்குறோம் அப்படின்னு. இது வந்து ஒரு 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 சைடு அவ்வளோதான்.
கார்த்தி இன் துபாய் சேனல்
ஆமாம், அதை பாருங்கள். அவர் வந்து நீட்டாக போடுறாரு, எல்லா டீட்டெயிலுமே பின் பாயிண்ட் பண்ணி போடுறாரு. அது நிறைய யூஸாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கே தெரியும். இவங்க வந்து ஜாலியாக வீடியோ எடுத்து போட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சைடு தான். ஆனால் அந்த ஜாலியாக சுற்றுறதுக்கு தேவையான காசு எப்படி வருதுங்கிறத இன்னொரு சைடு இருக்குது. அது ரொம்ப கொடூரமான சைடு. அதை அவர் ஆக்சுவலாக ஒன் பை ஒன் சொல்கிறாரு. தயவுசெஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள், நிறையா யூஸாக இருக்கும்.
சொல்வார். ஆமாம்
நியூ ஜாயினர்ஸ், புதுசாக துபாய் வர்றவங்களுக்கு யூஸாக இருக்கும். ஓகே, ப்ரொமோட் பண்ணியாச்சு மிஸ்டர் கார்த்திக். சொன்ன மாதிரியே நான் பேசிட்டேன். அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க ப்ளீஸ். நாங்கள் சிலிகான் சொன்ன மாதிரி சிலிகான் சென்ட்ரல் மால் வந்தாச்சு.
ஆமாங்க, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அது அவங்க பார்த்தீங்க பெருசாக தெரியுது பார்த்தீங்களா?
அது இப்போ கேட்டாங்களா ஏற்கனவே பார்த்துருக்கேங்கிறத, அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க?
நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. வேற என்னங்க, நம்ம பக்கத்தில்
ஏய், ஒரு தடவை தாண்டி வந்திருக்கோம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன்ட்டு. தீபாவளிக்கு இல்லை, பொங்கலுக்கு.
அதான் 2 தடவை வந்திருப்போம்.
போன வருஷம் பொங்கலுக்கு போய் இந்த வருஷம் பொங்கல் தான் வந்திருக்கிறோம்.
ஆமாம், பெரிய விஷயம் இல்லையா அது? ஆமாம்
ஒரு வருஷம் கழிச்சு நாங்கள் ட்ரெஸ் எடுக்க, ஒரு வருஷம் கழிச்சு ட்ரெஸ் எடுக்க போற மாதிரி பிச்சைக்காரர்கள் ஆடினோம்.
ஆமாங்க. இப்போ என்னங்க பண்ண முடியும்? எனக்கு வந்து இங்கே இருக்க ட்ரெஸ் எனக்கு ஒன்று ஒன்றும் எனக்கு செட் ஆகாது, மற்றவங்களுக்கு செட் ஆகும்.
ஆனா நைட்டி நாயகி ஊர்ல போய் 4 நைட்டி நச்சுன்னு எடுத்துட்டு வந்துருவா, அது வேற விஷயம்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
இங்க அவளுக்கு செட் ஆகாது.
ஏன்னா பெரிய நைட்டிக்கு போய் பெரிய டி நகருக்கு போய் தான் எடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா பக்கத்துலேயே ஒரு நிஜாம் கடைன்னு ஒன்று இருக்கும். அங்கேயே நான் போய் சீமான், திருநின்றவூரில் இருக்க சீமான், அங்கே பக்கத்துலேயே போய் 300 ரூபாய்க்கு எடுத்தாலே போதும்.
ஓ,
என்னோட
சொல்லவே இல்லை சீமானுக்கு ப்ரொமோஷனா? போடு போட்டு வை, அடுத்த தடவை போய் 2 நைட்டி வாங்கிப்போ.
இல்லை, யாரோ கேட்டாங்க, நீங்கள் எடுத்த ஒருத்தர் தான் கேட்டாங்க, சினி அந்த ஏதோ என்னது நைட்டி நல்லா இருக்கு, எங்கே எடுத்தீங்க அப்படின்னு. அதனால சொன்னேன். யாருன்னா கேட்கல, ஒருத்தர் தான் கேட்டாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன்.
ஓகே, மாலுக்குள்ள வந்துட்டோம்.
ஓகே. ஆமாம்,
பார்க்கிங் போட்டு நீர்வீழ்ச்சிலாம் இருக்கு.
இப்போ எல்லாத்துக்குமே பார்க்கிங்கடா.
ஆமா, நீர்வீழ்ச்சிலாம் இருக்குடி.
ஆமாம், நீர்வீழ்ச்சி பார்த்துருக்க மாட்டீங்கல்ல?
வாவ்.
பார்த்து ஏங்க DD atrocities.
ஏ ஆமா, பார்க்கிங் சொன்னாதான் எல்லா சைடும் துபாயில பார்க்கிங் வந்துச்சுங்க. அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன் நான்.
ஆமாம்.
நமக்கு ஒரு கண்டென்ட், ஆர்டிஓவால் நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்குது. ஆக்சுவலாக ஜேவிசி அது மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ ஜேவிசியும் பிளாக் பண்ணி அங்கேயும் பார்க்கிங் வந்துருச்சு. ஸோ வந்து எப்படி பேச்சுலர்ஸ் வந்து எப்படி எங்கே இருப்பாங்கங்கிறதே தெரில. நாங்கள் எல்லாம் ஷார்ஜாவுக்கே போயிடுவோன்ட்டு எல்லாம் போயிட வேண்டியதுதான் போல், வேறு வழியே இல்லை. இன்ட்ரா சிட்டி காலி, டிஸ்கவரி காலி, சிலிக்கான் ஓயசிஸ் காலி, இப்போ ஜேவிசியும் காலி. இனி இல்லை இடம் எனக்கு தெரிஞ்சு. இன்னும் வர்க்கா அல்கிசிஸ்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ வர்க்கா இருக்கும், இல்லைன்னா ஷார்ஜா பார்டரு, அஜ்மான் அந்த மாதிரி போயிடுங்க கைஸ் எங்கேயாச்சும்.
பாப்பா, அதுக்கு தனியாக நம்ம ஒரு வீடியோ போடுவோம்.
இங்கே புதுசாக இருக்குல்ல காரு, சர்வீஸில் இருக்குது. இது வந்து கம்பெனி கார்.
ஏய், கம்பெனி சீக்கிரட்டை வெளியே சொல்லாதடி.
இங்கே நினச்சிடக்கூடாது. ஆ டிடி புது கார் வாங்கிட்டா. இல்லை அந்த அளவுக்கு இல்லை.
ட்ரெஸ் வாங்கவே வழியே.
அதுதான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஒரு நாளாவது இதில் கூட்டிகிட்டு போவியா?
எப்படி ட்ரெயின் ஒரு நாளாவது அதில் கூட்டிகிட்டு போ. அதில் எப்படி கூட்டிட்டு போ? அது சின்ன பிள்ளைங்க ட்ரெயின் அது.
ஏன் பெரிய பிள்ளைங்க வரக்கூடாதா?
பெரிய பெரிய பிள்ளைங்களுக்கு அங்கே கார் வச்சுருக்காங்க.
கார் ஓட்டி தருவாரா?
கார் ஓட்டி தருவாராவா?
சரி, ஓட்டுறதுக்கு இதை விடுவாரா?
வாங்கினா நீயே ஓட்டிட்டு போகலாம். இது ஏதோ வேற காரு, சைனீஸ் காரு.
அப்படியா என்ன? என்ன பேக் நிறைய வாங்கியாச்சு.
எனக்கு முடிஞ்சிருச்சு பர்ச்சேஸு.
உனக்கு முடிஞ்சிச்சு.
4000 ரூபாய்க்கு பண்ணியிருக்கேன் எனக்கு மட்டும்.
அடேங்கப்பா.
ஃபுல்லு சட்டை தான்.
4000 ரூபாய் வந்து இந்தியன் டி ராம், இந்தியன் ருப்பீஸ்க்கு.
இந்தியன் ருபீஸ்க்கு. ஆமாங்க, தப்பாக நினைச்சிடாதீங்க.
ஆமாம்.
இந்தியன் ருபீஸ்க்கு 4000 ரூபா. 4000 ரூபாய்க்கு. சரி, ஆக்சுவலாக ஊர்லேயும் இங்கேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. மேக்ஸ்லலாம் ஊரில் 750 ரூபா ஒரு சட்டை ரேட் இருக்குன்னா இங்கேயும் அதே மாதிரி தான் வருது. 40 திராம்ஸுனா 800 ரூபா, அதே ரேட்டு தான் வருது. இப்போ எவ்வளோ? 4 ஃபார்மல் ஷர்ட்டு, 2 ஃபார்மல் டிஷர்ட்டு, ஒரு ஜாகர்ஸ் எடுத்தோம்.
ம்
250 திராம்ஸ், 230 திராம்ஸ் ஆச்சு.
ஆமாம்.
ஸோ அப்போ அது கன்வெர்ட் பண்ணோன்னா 4000, 4500 ரூபா ஆகும். ஊர்லேயும் நம்ம மேக்ஸ்லலாம் எடுத்தால் அவ்வளோதான் வரும்.
இது வந்து மாதம் மாதம் எடுக்கிறது இல்லை, வருஷத்துக்கு ஒரு தடவை தான்.
இது மாதம் வாங்கின என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும்.
ஸோ
எடுத்த சட்டை கிழிஞ்சு வெளுத்து போகிற வரைக்கும் நாங்கள் போடுவோம் கைஸ்.
ஆமாம், அதனால இப்போ எப்படி
ஸோ உன்னோட ஃபேவரட் ஷாப் வந்துருச்சுடி. இவளுக்கு சூடி. அங்கே போய் பார்த்தா ஃபுல்லாக அரபிக்காரங்க இங்கிலீஷ்காரங்க போடுற ட்ரெஸ்ஸாக இருக்குது. நைட்டியை பிடிச்சிட்டு சுடிதாருன்னு சுற்றிட்டு இருக்கிறாவ. அவங்க தலையோட சாத்தி வெளியே அமிச்சிட்டாங்க.
ஆமாங்க,
அசிங்கப்படுத்துற.
என்ன பாப்பா வருத்தத்தோட என்னமோ தேடிட்டு இருக்க? கையில வேற வெள்ளை வெள்ளையா எடுத்து வச்சிருக்கிற, வேற ட்ரெஸ் இல்லையோ?
எனக்கு ஏற்ற மாதிரினா இதுதான் வரும். மற்றது எதுவும்
இவளுக்கு என்னாச்சுன்னு தெரில. இவளுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ் கிடைக்கல.
நிறைய
சோகத்துல இருக்காங்க திவு இன்னைக்கு.
நிறைய இருக்கு.
ஆனா இவ போடுற மாதிரி இல்ல.
இது எடுக்கலான்னு பார்க்குறேன், ஆனால் ரொம்ப லூஸாக இருக்கு. என் சைஸுக்கும் பத்த மாட்டேங்குது. எனக்கு எம்மு பத்தாது, எக்ஸ்எல் தான்.
ஒண்ணு பெருசா இருக்கு, இல்ல சரியா இல்ல. சரியா இருந்தா அதுக்கேத்த மாதிரி ட்ரெஸ் இல்ல.
இதுக்கு தான் நான் நைட்டி போடுறேன்.
நீ பேசாம இங்க நீ பேசாம நீ பேண்ட் சட்டை போடுறீ, கரெக்டா இருக்கும்.
இதுக்கு தான் எல்லாரும் சாரி கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே இழு.
ஒரு இழு 4 சொருகு முடிஞ்சு போச்சு.
நான் இப்படி போடுறதுக்கு இவ்வளோ கஷ்டம். ஒரு இழு இழுக்கிறதுக்கு
இப்போ என்ன இதை எடுப்போமா இல்லை போவோமா வேற கடைக்கு? வேற கடைக்கு போவோம் வா. உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது என்னன்னு.
யாராவது எடுப்பாங்க, தமிழ் யாராவது எடுப்பாங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னா
அதை பார்த்து சீ மானங்கட்ட நாய் வச்சுட்டு வா, வேற கடைக்கு போவோம்.
இங்க வா, இங்க பர்பிள் கலர் இருக்கு, நம்ம ஏத்த மாதிரி ஜிங்கி சங்கால வா.
இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கிற வேணாம் வா, வேற கடைக்கு போகலாம். உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது சோகத்தில் இருக்க.
இது போட்டுக்கு வா.
இதே கலர்ல நீ வச்சிருக்க, அது சட்டை பேண்ட் வேற. அது ஏய் சொன்ன கேள்வி, அதுவும் இருக்குடி.
பிளாக் இல்லைல்ல, பியூர் பிளாக் இல்லைல்ல,
பிளாக் இல்லையா? கல்யாணம் ஆகாதமா பிளாக் போடுவியா?
அது வேற ஒன்று.
எப்படி கெடுத்து விட்டேன் பாத்தியா?
அது ப்ளூ போட்டது இருக்கு.
என்ன சணலெல்லாம் போட்டு கட்டியிருக்காங்க பாப்பா.
டேப்லெட் இது இருக்கிறது எடுப்போம். என்ன சொல்றது,
அது ஏதோ யானை இழுத்து கட்டுற சணல், வேணாம், அது வேணாம். ஸோ நாங்கள் எப்போ இந்த மால் வந்தாலும் டிமார்டன்ஸ் வந்து ரெண்டு, ஆமாம், அதுவும் காமண்டி.
ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருவோம் இந்த மரத்துக்கு கீழே.
இந்த மரத்துக்கு கீழே இந்த டோனட்டு சாப்பிட்லன்னா அக்காவுக்கு மனசே ஆகிறது இல்லைங்க.
ஆமாங்க,
ஆல்ரெடி ட்ரெஸ்ஸு வேறு செட் ஆகலைன்னு ஒரு கவலையில் இருக்கா, அதுவும் ஒரு இது. இப்போ நாங்கள் வேறு கடைக்கு போகிறோம், அது வேறு விஷயம். ஆனாலும் அவளுக்கு வந்து ஸ்டூடியோவில் ட்ரெஸ்ஸு செட் ஆகலை. ஆக்சுவலாக என்னன்னா, அவங்க வந்து வின்டருக்கு இப்போ வந்து இங்கே வின்ட்ரு போயிட்டுருக்கனால வின்டருக்கு ஏற்ற மாதிரி பேண்ட்டு சட்டை ஸ்வெட்ரு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அந்த உள்ளன் கோட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இவளுக்கு வந்து சுடிதார் வேணும், டாப்ஸ் வேணும். இப்போ தான் புதுசாக அந்த மோனி கூட சேர்ந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு கவுன் ஒன்று கண்டுபிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்கா. அந்த கவுனுமே 4 கலர் தான் வச்சுருக்காங்க. பாவம், அதுவும் செட் ஆகலை அவளுக்கு. இதில் வேறு நான் எல்லாம் இருக்கும் போதே நீ என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கணுங்கிறா. என் கூட கல்யாணம் பண்ணி வந்துட்டு எல்லுலேருந்து எக்ஸல் ஆயிருக்கா. அது இவ தப்பு.
இப்போ டபுள் எக்ஸ்எல் ஆயிருக்கேன்.
இப்போ டபுள் எக்ஸல் வேறு ஆகிட்டாலாம். இதில் ஹெல்த்தி கப்புள்ஸ்ன்னு வேறு சொல்லிப்போம். மானங்கட்ட வாங்கி நாங்கள்.
ஏங்க சொல்கிறோம், இப்படிலாம் காட்டும் போது நம்ம எப்படிங்க ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட ஆகலாம்.
சாப்பிடுங்க, டோனட் சாப்பிடுங்க செல்லம்.
என்ன
அவ்வளோ தப்பு கிடையாது, தப்பு கிடையாது, சாப்பிடு. அடுத்த கடைக்கு போய் சட்டை ட்ரெஸ் எடுக்கிற வரைக்கும் அவள் சிரிக்க மாட்டாள். இதெல்லாம் வன்ம சிரிப்பு. எனக்கு நிறைய எடுத்துட்டேன்ல, என் பேக்கு பாருங்கள், அவள் பேக்கு பாருங்கள், குட்டியாக இருக்குது. அதனால அவள் பேக்கு பெரிய பேக் எடுக்கிற வரைக்கும் வன்ம சிரிப்பு தான் வரும்.
அப்படி இல்லை, ஒன்றாவது சரி நமக்கு சரி போல. நான் எடுத்திருக்க ஒன்றே ஒன்று எடுத்திருக்கிறது வந்து பிளாக் வித் ஒயிட்டு. அது ஒயிட்டு எனக்கு சுத்தமாக செட் ஆகாது.
ஒயிட்டே எடுக்கிறா, 10 ஒயிட் எடுக்கிறா. என்னத்துக்கு எடுக்கிறான்னு தெரில, என்னமோ மனசு போல் வெள்ளையாக எடுக்கிறாளாம்.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அடி பிக்க போகிறேன், ஒழுங்கா தின்னுட்டு ஓடி சீக்கிரம் போய் அதை எடுத்து. நாளைக்கு டியூட்டி வேறு இருக்குது, கல்யாண நாள் அது மாதிரி லீவு போட மாட்டேங்கிறாங்க. சரி,
அது நான் ஒன்று கேட்கணும், கல்யாணம் ஆன
நான் தான் கம்பெனியை கேட்டேன்ல, விடு.
எப்படியோ மால்குள்ளேயே எல்லாமே எடுத்துட்டோம்.
ஒரு வழியாக surprise wedding day surprise shopping வந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன்.
பெருமையை ஃபீல் பண்ணு கரெக்டா?
என்ன அப்புறம் என்ன, இதே பிடிக்காம ஏதாவது வாங்கி நம்ம கிஃப்ட் இந்தாடி அப்படின்னு வைங்க, அன்னைக்கு வாங்குறப்ப பார்த்துட்டு சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கலர் வாங்கியிருக்கலாம், இந்த கலர் வாங்கியிருக்கலாம், என் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்கும், அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிருவா. அதுக்கு இவளை கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்தோம்னு வைங்க, நம்ம இவ மேலே பழிய போட்டுடலாம், நீ சொல்லி தானே பாப்பா எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி இல்லை, ஆனா அப்படிதான்.
அப்படித்தாண்டே, அப்படித்தான். ஆமா
இல்ல, அவன் எனக்கு கிஃப்ட்லாம் வாங்கி தந்தாலாங்க, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. அதெல்லாம் ரொம்ப நான் நினைச்சே பார்க்கல, இவன் என்ன ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு போயிடுவான் அப்படின்னு நினைச்சேன். அப்புறமா பார்த்தா இவ்வளோத்தையும் வாங்கியிருக்கான். பெருமை. ஆனால் லவ் பண்ணி 10 வருஷம் ஆச்சு.
ஆமா, 10 வருஷம் அதுவே கணக்கே தெரில தற்கூரிங்க.
11 வருஷமா? 10 11ங்க. 2015 செப்டம்பர்ல பேசுனதுங்க.
ஆமா,
இப்போ வந்து 2026 ஆயிடுச்சு. அப்போ 11 தானே.
8 years of love, 3 years of marriage. ஆடி
சூப்பர்.
அன்கண்டிஷனல்.
செட், என் வாழ்க்கையே போச்சு ஒரே பொம்பளையோட.
எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
ஒரே பொம்பளையோட போயிட்டு இருக்கிறது தான் வாழ்க்கைன்னு சொன்னேன்.
எவ்வளோ பாத்தியா?
மாத்தி சொல்லிட்டேன், வாழ்க்கை ஒரே பொம்பளையோட போயிருச்சுன்னு.
ம் ம்
தவறா நினைச்சுக்க வேண்டாம்.
ம்
ஸோ இத்துடன் வெட்டிங் டே சர்ப்ரைஸ் ஷாப்பிங் முடிவடைந்தது.
சர்ப்ரைஸ் முடிஞ்சது. இதுடன் நாளை அற்புதமான Anniversary வீடியோக்கள் பார்க்கலாம்.
அப்படி என்னத்தை தான் சர்ப்ரைஸா போய் வாங்கிட்டு வந்தோங்கிறத நீங்களே பார்ப்பீங்க.
இல்லைங்க, உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் தாங்க. அதில் நான் எதுவும் அதுக்கான செயினும் எதுவும் வாங்கலை.
இதே மாதிரி ட்ரெஸ் தாங்க நான் 5 தாங்க வாங்கினேன். ரொம்ப கஷ்டம் அவளுக்கு, மனசு ரொம்ப வருத்தம் அதில் அவளுக்கு. அதனால 5ஏ 5 தான் வாங்கினா அவ. என்ன பண்றது?
இது சொல்லலாம். நீ இவன் என்ன எவ்வளோ எடுத்தான்னு அதாவது சொன்னா இல்லை இல்லை, நீ எதுக்கு சொல்ற?
நான் சொல்லுவேன்லோ, இது சர்ப்ரைஸ், நான் உனக்கு வாங்கி தர்றேன்ல.
அந்த அஞ்சுமே இந்த மாதிரி தாங்க நார்மல் தாங்க இருக்கும். ஏன் திவ்யா நீங்க இப்படி மாடர்னா மாறுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க தெரியுது. ஆனா
மாடல் கூட்டிட்டு போனா அங்க போயிட்டு என்ன இதெல்லாமா போடுவாங்க அப்படின்னு அங்க நின்று ஊர் கிளவியாட்டம் பேசிட்டு வரான்.
அது வந்து
இவளை மாடர்ன் ஆக்குன்னு வேற சொல்றீங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
சொல்லுவாங்க.
சாரி கைஸ், மாடர்ன் ஆக்குறது ரொம்ப கஷ்டம்.
இல்லைங்க, நான் போட்டு பார்த்தேன், மாடர்னா போடலாம் சரின்னு. ஆனா எல்லாமே எல்லுலயே இருக்கு. நான் வந்து எக்ஸல்ல இப்ப போயிட்டு இருக்கேன்.
எக்ஸல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கா. அது எப்ப வேணா ட்ரிபிள் எக்ஸல் டபுள் எக்ஸல் ஆகலாம்.
ஆமா, ஒரு சில ட்ரெஸ் எக்ஸல்ல பத்திடுது, அப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு ஒன்று எக்ஸல் எடுத்தா அது பத்தவே இல்லை. டபுள் எக்ஸல்ல போட்டாதான் என்னாலேயே பத்த முடியுது. அந்த மாதிரி ஒன்று எக்ஸல் ஒன்று டபுள் எக்ஸல் அப்படி எடுத்து வச்சிருக்கேன். ஆனா எல்லுல இப்போ வரையும் என்னால போடவே முடிய மாட்டேங்குது. எடுத்து வச்சதெல்லாம் அப்படியே அங்கே கபோர்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கு. நான் என்னைக்கு எல் ஆவேன் எஸ் ஆவேன்னு தெரியல.
ட்ரெஸ் வேற ஆசையா? சூப்பர்மா.
சரி, நீ எம்மு கூட பத்த மாட்டேங்குது. அதனாலதான் இவன் எடுக்கிற டிஷர்ட்ல நான் ஒன்று எடுத்து போட்டுக்கிறது. இதுதான், வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம்.
பட்ஜெட்ல சமையல்னா பரவாயில்ல, பட்ஜெட்ல தான் வாழ்க்கைன்னா எப்படி?
நான் ட்ரிபிள் எக்ஸல் வரையும் போவேன்னு நான் கனவா கண்டேன். நான் என்னத்தை கண்டேன்?
அதான் மனசு சந்தோஷமா இருந்தா உடம்பு சாலியா குண்டாகும்ல. நீ புருஷன் கூட சந்தோஷமா இருக்கிறேன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்ல.
அப்சல்யூட்லி.
அப்சல்யூட்லி. ஓகே, பாய்.
ஓகே, நாளை அடுத்த எபிசோடில் அற்புதமான Anniversary எபிசோடை பார்க்கும் வரை அதிலிருந்து உங்களிடம் என்ன விடைபெறுவது உங்களில் நான் DD atrocities தப்பு தப்பா வளர்றேன். எப்படியோ கரெக்ட் பண்ணிடுங்க எடிட்டர் அண்ணா.
மண்டபத்திரம் கைஸ்.
பாய் மக்களே.